ஒரு அழகான கிராமத்தில் இரண்டு பெண் சகோதரிகள் வாழ்ந்தார்கள்.
அக்கா லேயா, தங்கை சாலு.
இருவரும் ஒன்றாகச் சிரித்து விளையாடும் நல்ல மனம் கொண்டவர்கள். ஒரு நாள் லேயா சொன்னாள்,
சாலு, நம்ம வீட்டின் பின்புறம் ஒரு காலி நிலம் இருக்கு, அங்கே நாம பூக்கண்டுகள் நடுவோமா?
சாலு மகிழ்ச்சியுடன்,
ஆமக்கா, நாம இருவரும் சேர்ந்து நட்டால் அது அழகாக இருக்கும் என்றாள்.
அப்படியே இருவரும் மண் தோண்டி விதைகள் போட்டார்கள். தினமும் தண்ணீர் ஊற்றி பாசத்துடன் கவனித்தார்கள்.
சில நாட்களுக்கு பிறகு அந்த சிறிய விதைகள் முளைத்தன.
சில வாரங்கள் கழித்து அந்த நிலம் அழகழகான மலர்களால் நிரம்பியது. அங்கெல்லாம் பட்டாம்பூச்சிகள் பறந்தன.
பறவைகள் பாடின. காற்று மலர்களின் வாசனையால் இனிமையாக ஆனது. லேயா சொன்னாள், இது நம்ம இருவரின் தோட்டம், இதுக்கு ஒரு பெயர் வைக்கலாமா?
சாலு சிந்தித்து சிரித்துக்கொண்டு,
ஆம், இதுக்கு பெயர் மகிழ்ச்சி பூங்கா.
ஏனென்றால் இதை பார்த்தாலே நம்ம இருவருக்கும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று சொன்னாள்.
அந்த நாளிலிருந்து அந்த தோட்டம் மகிழ்ச்சி பூங்கா என்று அழைக்கப்பட்டது. லேயா சாலு இருவரும் மகிழ்ச்சியுடன் சொன்னார்கள், மலரை நட்டால் அழகு வரும், பாசத்தை நட்டால் மகிழ்ச்சி வரும்.